ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு பீர்க்கங்காய் வச்சு ஒரு பருப்பு தான் பண்ண போகிறோம். இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. தெலுங்கில் வந்து இதுக்கு பேர் பீரக்காய பப்புன்னு சொல்லுவாங்க. பீரக்காய பப்பு. இது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் பருப்பு கடையிற மாதிரி தான். பட் நல்லா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட்னஸோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோல் சீவிடுங்க. அந்த தோல் தொகையில் அரைக்கலாம். எனக்கு இன்றைக்கி மூடு இல்லாதனால நான் அரைக்கல. இல்லைன்னா எப்பயுமே அதை வேஸ்ட் பண்ண மாட்டேன், அரைச்சிருவேன். ஒரு ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்தது. அதனால ரொம்ப பிஞ்சியாக இருந்ததா, சரி அதை அப்படியே இந்த மாதிரி நல்லா அழகாக நறுக்கிட்டு பருப்பு கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லி ரொம்ப பிஞ்சு. இந்த பிஞ்சிலாம் வந்து இந்த இவ்வளோ பிஞ்சாக இருக்கிறத வந்து பருப்பு இந்த மாதிரி கடைஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து இப்போ காயை இந்த மாதிரி நறுக்கிட்டு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து நறுக்கிட்டேன். ஒரு தக்காளி நறுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு, காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை பொறுத்து தான். காரமான பச்சை மிளகாவாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. அது காரம் இல்லாததாக இருந்தால் எப்படின்னு பார்த்து நீங்களே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி நறுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். ஒரு வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது கடையை தானே போகிறோம், அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் ஒரு மீடியமில் இருக்குது. காரமும் அதிகமும் இல்லை, சொல்ல அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாதுன்ற லெவலில் இருக்குது. அதனால் அது மாதிரி எடுத்துக்கிட்டேன். துவரம் பருப்பு வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு அரை கப்பு. அப்படியே நான் ஒரு குத்து மதிப்பாக தான் போடுறேன், ஆனால் நான் உங்ககிட்ட அரை கப்புன்னு சொல்கிறேன். எடுத்துக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்ட வேண்டியது தான். இந்த பீரக்காயை வந்து கொஞ்சம் முத்திட்டா கூட இது வந்து கடையிறது வேஸ்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சாக இருக்க சொல்ல கடையறிஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அது நல்லா கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு ஒரு பருப்பு நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் போட்டு சுடு சாதத்தில் வச்சு இந்த பருப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் பாசி பருப்பும் துவரம் பருப்பையும் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை அரை கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த எல்லாத்தையும் இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு பெருங்காயம், மஞ்சப்பொடி, கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த கலருக்காக வேண்டியதான். போட்டுட்டு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பருப்பில் ஊற்றுற தண்ணியே போதும்ன்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா பீர்க்கா பீர்க்கங்காயில் வந்து அதிகமாக வந்து தண்ணி சுரக்கும், அதுவே அதிகமாக தான் இருக்கும். தண்ணி காய் தானே அது, அதனால. நெக்ஸ்ட் வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. பெருங்காய பொடி போட்டுருங்க. போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் அஞ்சு விசிலாவது தேவைப்படும். அந்த அஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. உங்கள் குக்கரை வச்சு தான் அதுவும் வச்சு இறக்கிட்டு நல்லா மத்து வச்சு கடைங்க. அது வெந்துட்டுருக்கும். நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு நல்லா ஒரு தாளி போட்டுருங்க. அவ்வளோதான், beragayappappu ரெடி. இது ஆந்திரா ஸ்பெஷல் பீரக்காய பப்புன்னு சொல்லுவோம் ஆந்திராவில். நம்ம ஊரில் பீர்க்கங்காய் பருப்புன்னு சொல்லுவோமா தெரில, எனக்கு கேள்விப்பட்ட மாதிரி தெரில. பீர்க்கங்காய் பருப்பு கடைவாங்க, சாம்பார் வைப்பாங்க நிறைய பேர், அது தெரியும் எனக்கு. பீர்க்கங்காயில் இந்த மாதிரி கடை கடைச்சல் இருக்கான்னு தெரியல.
எவ்வளோ பேர் செய்வீங்கன்னு தெரில, ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஆனால் இது ஒன்றுமே இல்லைங்க. இந்த பீரக்காயை வாங்கி இந்த பீர்க்கங்காவை இந்த மாதிரி பருப்பு வச்சுட்டு அந்த தோலை வந்து தொகையில அரைச்சிட்டு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் ஈக்குவலாக காம்பினேஷன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துடணும். ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கிட்டு நல்லா கடைங்க. இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா காய கடைக்கணும் கடையணும். எல்லாமே கடைஞ்சிரும். ஏன்னா நம்ம குக்கரில் தானே வைக்கிறோம், ஸ்டீம் பண்ணி டக்குன்னு கடைஞ்சிரும். அடுத்தது வந்து கரண்டி வச்சு ஆயில் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டால் போடலாம், உங்கள் இஷ்டம் தான், அது போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு இந்த தாளிப்பு அதில் போட்டுருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெருங்காயம்லாம் அதில் போட்டாச்சு, அதனால தேவைப்படாது. போட்டுட்டு நல்லா இதை கடுகு சீரகம்லாம் பொரியட்டும்னு சொல்லி பருப்பில் போட்டு ஒரு கடை கடைஞ்சிருங்க. கொத்தமல்லி போட்டு ஒரு கடை கடைஞ்சி ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோ அவ்வளோதான், கடைஞ்சிருங்க. எடுத்து அப்படியே சூடாக எடுத்து சுட சுட சாதத்தில் எடுத்து நெய் போட்டு பருப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா, அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதோட தொகையில் அரைச்சி சாப்பிட்டாலும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சமையல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. என்னோடய சேனல் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் லைவும் வந்துட்டுருக்கேன். ஃபைவ் தேர்ட்டியில் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி செவன் தேர்ட்டி வரலாம் லைவ் வருவேன். நல்ல தோழியாக, ஃப்ரெண்டாக, சகோதரியாக பேசணுன்னு ஆசைப்பட்டவங்க வந்து பார்க்கலாம் வாங்க. வந்து நீங்கள் லைவில் கலந்துக்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான beragayappappu ரெடி.